நம்ம இன்றைக்கி களி கிளறிக்கலாம், கேழ்வரகு மாவு களி. அதுக்கு வந்து கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா களி கிளறும் போது ஒயிட் ரைஸும் போட்டு சேர்க்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வெறும் கேழ்வரகு கறி மட்டும் இப்போ இது பண்ணுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் சாதம் எடுத்துகிட்டு அது கூட கேழ்வரகு களி போட்டு பிசைஞ்சு உருண்டை பிடிக்க போகிறோம். கேழ்வரகு மாவு ரெடியாக இருக்குது. ஓகே, நல்லா தண்ணி கொச்சி சாதம் நல்லா கொச்சிச்சு. இப்போ வந்து நம்ம கேழ்வரகு மாவு போட்டு அப்படியே கிண்டிக்கலாம். தேவையான அளவு கேழ்வரகு மாவு போட்டு நம்ம களி கிண்ட போகிறோம். சுட சுட சூட்லேயே கிண்டாதான் அந்த களி உருண்டையாக ரவுண்டாக ஷேப்பாக வரும். மத்துக்கோல் மெயினாக யூஸ் பண்ணணும் களி கிண்டுறதுக்கு. சூட்டோட சூட்டாக இதை போட்டு நல்லா கிண்டி கிளறி சத்தான ஒரு கேழ்வரகு களி ரெடி. ஆவி பறக்குதையா, ஆட ஆவி பறக்குதையா. லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம், அப்போ தான் உருண்டை பிடிக்க செட்டாக இருக்கும். இது கலரும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு எதுவுமே கெட்டியாக இருக்காது. கலரும் போது மாவு இல்லாமல் கெட்டியாக, மாவு இல்லாமல் ஈஸியாக உங்களுக்கு கலரும் போது எந்த இதுவும் இல்லாமல் இருக்கும். சாப்பிடும் போது தான் ஈஸியாக இருக்கும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சரியாக கலராகும் போது அந்த கெட்டி கெட்டியாக குட்டியஸாக இருக்கும், உருண்டையாக. அது மாதிரி இல்லாமல் இது ஈஸியான இதாக இருக்கும். இங்கே பாருங்க, சிறுகீரை குழம்பு ரெடி. என்ன மாதிரி இருக்கு பாருங்க.
நல்லா திக்காக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் அது. அதுதான் உண்டை பிடிக்க வேண்டியதுதான்.
இந்த வீடியோ நான் பார்த்துட்டேன். இந்த வீடியோல மேல பாம்பு வந்துச்சல,
என்ன ஷேப்பு கரெக்டாக உண்டை பிடிக்கிறாங்க பாருங்கள். ஒரு கிண்ணத்துக்கு நாங்கள் அந்த கிண்ண ஷேப்புக்கு ஒரு உருண்டை வந்துச்சு கரெக்டாக பாருங்க. வா, வண்டர்ஃபுல் ஹெல்த்தி ஃபுட் காலி உருண்டை. அதுக்கு கீரை குழம்பு ரெடியாக இருக்குது.
புடிச்சிட்டு இந்த பையனை புடிச்சிட்டு போற டெலிவரி பாய் இந்த பையனை புடிச்சிட்டு திருட பையனை.
சும்மா என்ன ஷேப் அழகாக வந்துருக்கு பாருங்க.
சூரியந்தா
சோறு.
இது குட்டி பையனுக்கு.
களி வேணாவா? சின்னதாக தான் போட்டிருக்கேன். நல்லா ஊற்றுணுமா?
ம் ஊத்து ஊத்து. இங்கே பாருங்க, சுட சுட ஒரு அற்புதமான அமிர்தம் நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னா அது வந்து சூப் சரியான இது. நீங்களும் இதே மாதிரி நல்லா ஹெல்த்தியாக வெல்த்தியாக எல்லாமே சாப்பிடுங்க. கேவர் மாவு வந்து வாரத்துக்கு ஒரு முறை சத்துங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து சாப்பிட்டது. நம்ம இங்கே இருக்கிற சிட்டிஸில் யாருமே சாப்பிட்றதில்ல. சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, எல்லாமே உடம்பு நல்லது. சரிங்களா?
எல்லாம் வேணாம்.